ம்
நடுவர் அவர்களே, நீங்க பூமரா இல்ல போக்கியா?
பூமரா பொறிக்கியா? ஆ உடனே நீ யங்ஸ்டர் மாதிரி எனக்கு தெரியுற மாதிரி.
பொறுக்கி இல்ல நடுவர் அவர்களே, போக்கி. உங்களை மாதிரி அழகான அறிவான
ம் ம் என்னம்மா அடுத்து என்னம்மா அவ்வளோதானா? உனக்கு மூணு நிகழ்ச்சி கொடுத்துருக்கேன் அடுத்த மாதம்.
ஆனா அன்னைக்கு செந்தமிழ்ல அப்படியே கத்தி கத்தி பேசிட்டு வர்றேன். தூரத்துல இருந்து ஒருத்தன் சொல்றான் பூமர்ரா அப்படின்ட்டு. முன்னாடி எல்லாம் பொண்ணு பக்கம் வந்தா என்ன கேட்பாங்க? உங்களெல்லாம் என்ன கேட்டிருப்பாங்க? பொண்ணுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல. என்னைய பார்த்து கேட்டாங்க, பொண்ணுக்கு பைத்தியம் மாதிரி பண்ண தெரியுமா அப்படின்னு. என்னடா பைத்தியம் மாதிரி பண்ண தெரியுமான்னு கேட்குறீங்க அப்படின்னு.
இல்லை, அது பண்ணுறது எல்லாமே பைத்தியமாக தாங்க இருக்கும்னு இருப்பாங்க.
ஒரு மெசேஜ், நர்மதா எனக்கு தெரியும் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு, நான் கூட எனக்கு ஆத்தாடி ப்ரப்போசல் ஒன்று வந்துருச்சு போல அப்படின்னு நினச்சி ஆனந்தமாக அந்த மெசேஜை பார்த்தேன். உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு தெரியும், நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாதுன்னு தெரியும். உடனே ஜொமேட்டோ ஆப் ஓப்பன் பண்ணு, என்ன ஆர்டர் பண்ணு, வாங்கி தின்னு அப்படின்னு பிரியாணி மெசேஜ் அனுப்புதுங்க எனக்கு.
பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றப்ப பிரியாணி கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லியா, சாப்பிடுங்க சார் டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குமா? நான் கொஞ்சம் சாப்பிட்டு தானே உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன். இதை அவன் டேஸ்ட் பண்ணிக்க என்னமோ இதை சொல்லி நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் பாரு.
அப்புறம் நடுவர் அவர்களே, ஒன்றும் இல்லைங்க, எப்படி போயிட்டு
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு பன்னெண்டு நிமிஷம் பேசிட்டேம்மா. அவன் பாவம் அத்தனை பாயிண்ட் வச்சுருந்தேன் பரிதாபம் உட்காந்துட்டேன். சார்
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் சத்யா வழங்கும் லிட்டில் டாக்ஸின் பொங்கல் தின சிறப்பு நகைச்சுவை pattimandram powered by Aachi hotel sambar, Mister Gold oils, associate sponsor English Cafe, Loom World, venue partner Sri Raghavendra Sabha Mandapam.
Narmada என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆயிரம் சொன்னாலும் இன்னைக்கு வாழ்க்கை நெருக்கடியாகத்தான் இருக்கிறது என்று நம்முடைய திருச்சி நர்மதா அவர்களுக்கு கரகோஷம் கொடுத்து அவங்களை வரவேற்று.
உள்ளம் கொள்ளை போகுதே உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே தெம்மாங்கு பாடுகின்ற அப்படிப்பட்ட தெள்ளு தமிழாகிய செந்தமிழுக்கு முதல்ல வணக்கத்தை சொல்லி வந்திருக்கக்கூடிய அவையோர் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நடுவர் அவர்களே, ஒரு அருமையான தலைப்பு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
நடுவர் அவர்களே, நீங்க பூமரா இல்லை போக்கியா?
பூமரா பொறுக்கியாவா?
பொறுக்கி பொறுக்கி இல்லை நடுவர் அவர்களே, போக்கி பூக்கி பூக்கி ஆ பூக்கி
ஆ பூக்கி. ஆ என்னம்மா இந்த அளவுக்கு நம்மளுக்கு என்னம்மா பூக்கியா?
ஆ
உடனே நீ யங்ஸ்டர் மாதிரி எனக்கு தெரியுற மாதிரி. ஆமாம், அப்போ அந்த அளவுக்கு நான் தெரியாமல் இருக்கேன். பூமரா பூக்கியா?
ஆ ஆ பூக்கி.
ஆமாம் பூக்கி. ஆ
பார்த்தீங்களா நடுவர் அவர்களே, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் எனக்கெல்லாம் தெரியலைங்க. நான்லாம் அன்னைக்கு செந்தமிழ்ல அப்படியே கத்தி கத்தி பேசிட்டு வர்றேன். தூரத்துலேருந்து ஒருத்தன் சொல்கிறான் பூமர்ரா அப்படின்ட்டு. இன்னைக்கு யாரெல்லாம் கருத்தா பேசுறாங்களோ அவங்கெல்லாம் பூமரு, யாரெல்லாம் கருத்தா இருக்க சொல்றாங்களோ அவங்கெல்லாம் பூமரு, யாரெல்லாம் கியூட்டா குழந்த மாதிரி வளர்ந்த குழந்தையா இருக்காங்களோ அவங்கெல்லாம் பூக்கி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சுன்னு ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. யாரெல்லாம் குழந்தை மனதோடு இருக்கிறார்களோ அவங்கெல்லாம் கிரிஞ்சான். இதெல்லாம் பார்த்து இந்த கோனார் தமிழர் எழுதினார் பார்த்தீங்களா, கோனாரே திருப்பி வந்தா கூட இவங்க கண்டுபிடிச்ச வார்த்தைக்கெல்லாம் ஒரு உரை எழுதவே முடியாது நடுவர் அவர்களே. அவ்வளோ வார்த்தைகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்கானுங்க. இதுக்கு மத்தியில் வாழ்றதே பெரிய டாஸ்காக இருக்கா இல்லையா நடுவர்களே?
ம்
அக்கா வந்து சொன்னாங்க, என் சாமி தந்தானே என் சாமி தந்தானே, அந்த மாதிரி எத்தனை பாட்டு வந்திருக்கு நான் கேட்குறேங்க.
உன் சாமி தர்றேன், எங்கள் சாமி கருப்பண சாமி எனக்கு ஒன்றும் தந்தது காணாம்.
தரலையே.
நடுவர் அவர்களே, எல்லா பாட்டும் புரியாத பாட்டாக தானே இருக்குது. இதெல்லாம் ஒரு பாட்டு கேட்டேன், காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று நடுவில், காற்று இங்கிட்டு, காற்று அங்கிட்டு, எங்கிட்டோ போகுதுடா, எனக்கு என்னடா வந்துச்சு, எங்கிட்டு போனால் எனக்கு என்ன, இது மூலமாக நீங்கள் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இப்படியெல்லாம் பாட்டு எழுதி வச்சு இந்த பாட்டெல்லாம் கேட்டு நாங்கள் எந்த வாழ்க்கையில் முன்னேறுறதுன்னு சொல்லுங்கள். சரி, அது கூட பரவாயில்ல நடுவர்களே, நான் ஒரு பெண்.
ஆ என்னம்மா திடீர்னு இப்படி ஒரு ஜோக்கு?
ஆ
ம்
பெண் தான் நடுவர்களே. ஒரு பெண்ணாக இருந்தா கூட என்னுடைய மனசை கல்லாக்கிட்டு ஒரு உண்மையை சொல்றேன்.
ம்
புடவை கட்டுறவங்க புடவை வாங்குறதை விட என்கிட்டயும் புடவை இருக்குன்னு காட்டுறதுக்கு தாங்க பெண்கள் நிறைய பேர் புடவை வாங்குறாங்க.
ம்
வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு புடவையை கட்டியே ஆகணும்னு வாங்குறாங்க. ஆனா வருஷத்துல முன்னூத்தி அறுபது நாள் நைட்டில தான் திரியிறாங்க. எதுக்கு இந்த சேலையை வாங்குறாங்கன்றது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்ல நடுவர்களே.
ம்
எதுக்கு வாங்குறேன்னே எங்களுக்கே தெரிய மாட்டேங்குதுன்றப்போ கிறுக்காதானே தெரிகிறோம்.
ம்
நடுவர் அவர்களே, ஒன்றும் இல்லை, இந்த லடாக் லடாக்னு ஒரு ஊருக்கு தெரியுமா நடுவர்களே?
ம்
அந்த ஊருக்கு ரைடர்ஸ் போனா பரவாயில்ல, லவ் ஃபெயிலியர் ஆனவனா கிளம்பி போறாங்க. ஏன்டா போற, எதுக்குடா போறேன்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவளையும் மறக்கத்தான், என்னையும் மறக்கத்தான், காதலையும் மறக்கத்தான். சரி, மறக்கிறதுக்காக போனேன், மறந்துட்டு திரும்பி வரணும்ல. வரும்பொழுது அங்கே ரைடர் பொண்ணு ஒன்று பார்த்தேன் மச்சான், செம்மையா இருந்துச்சு, லவ் ஆயிடுச்சுடா அப்படின்னு திரும்பி வரானுங்க. எதுக்குடா போன, எதுக்குடா வந்த, என்னடா ஆயிட்டு இருக்க அப்படின்னு ஒண்ணுமே புரியாத ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கமே. இந்த வாழ்க்கை எப்படிங்க எங்களுக்கு வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்கும் நடுவர்களே. முன்னாடியெல்லாம் இந்த அம்மாவாசை
என் எந்த வயசானாலும் நம்மளுடைய இளமையாக இருக்கிற மாதிரி நினச்சி. இவங்க தாத்தாவுக்கெல்லாம் எழுபத்தி நாலு வயசு, இப்போ பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கார். இந்த வயசில் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கார்.
ஆ
பேண்ட்டு கொஞ்சம் லூசுன்றதுனால.
நடுவர் அவர்களே, உங்களை மாதிரி அழகான அறிவான
ம் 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 என்னம்மா அடுத்து என்னம்மா அவ்வளோதானா? உனக்கு மூணு நிகழ்ச்சி கொடுத்துருக்கேன், அடுத்த மாதம் ரெண்டோடு நிறுத்திக்கிட்டேன்.
உங்களை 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 மாதிரி அழகான அறிவான ஆரோக்கியமான ஒரு எண்பது வயசு தாத்தா.
ஐயோ ரொம்ப நன்றிம்மா. அந்த ரெண்டு நிகழ்ச்சியும் கேன்சல் பண்ணிக்க தம்பி, நீ வந்திருப்பா, நீ என்ன கொடுமை காத்திருக்க.
இல்ல நடுவர்களே, அவரை வச்சு ஒரு ஆட் ஒன்று பார்த்தேன். ஒரு பொண்ணு எங்க இருக்கிற ஒரு கேர்ள் பியூட்டிஃபுல்லாக அப்படி வருது. மாடியிலேருந்து ஒரு பையன் பார்த்துக்கிட்டு இருக்கான், சாக்லேட்டை சாப்பிட்றான், கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு. பின்னாடியே அந்த எண்பது வயசு உங்கள் அப்பா மாதிரி இருக்கிற ஒருத்தர் வராருங்க. வந்த உடனே அவர் பார்க்குறாரு, அவங்க பின்னாடியே அவங்க அம்மா வருது, அந்த பொண்ணோட அம்மா. உடனே இவருக்கு கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையான்னு. ஏ என்னடா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க எங்கள் குழந்தைகளுக்கு? இந்த ஆடெல்லாம் பார்த்து எங்களுடைய வாழ்க்கையில முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நாங்கள் முன்னேறதுக்கு எந்த வீட்டு வாசல்ல நின்று எப்போ அடி வாங்குவோம்னே தெரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் நடுவர்களே. இப்படி இருக்கும் பொழுது இது எப்படி எங்களுக்கு பட்டையை கிளப்போம்? முன்னாடியெல்லாம் இந்த அமாவாசை பௌர்ணமி நாளைக்கு சில பேரை பார்த்துருப்போம், ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரியே திரிவாங்க. ஆனால் இப்போ ஒருத்தன் கிறுக்கு பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கானா என்ன அர்த்தம்? அவன் ஃபோனை சார்ஜில் போட்டிருக்கான்னு அர்த்தம். செல்ஃபோனுக்குள்ளே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி பட்டையை கிளப்போம் நடுவர்களே? போன வாரம் வந்துச்சு, என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க நடுவர்களே. பொண்ணு பார்க்க பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ம் உங்களவா?
ஆ ஆ பொண்ணு பார்க்க வந்தாங்க.
என்னம்மா ஆச்சரியமா இருக்கு. ஆ பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
பொண்ணு பார்க்க வந்தாங்க.
இதெல்லாம் பொண்ணுன்னு நினச்சி பார்க்க வந்தாங்களா?
அப்படிலாம் இல்லை, ஒரு பொண்ணு பார்க்க வந்தாங்க. முன்னாடியெல்லாம் பொண்ணு பார்க்க வந்தால் என்ன கேட்பாங்க? உங்களெல்லாம் என்ன கேட்டிருப்பாங்க? பொண்ணுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல. என்னைய பார்த்து கேட்டாங்க, பொண்ணுக்கு பைத்தியம் மாதிரி பண்ண தெரியுமா அப்படின்னு. என்னடா பைத்தியம் மாதிரி பண்ண தெரியுமான்னு கேட்குறீங்க அப்படின்னு.
இல்லை, அது பண்ணுறது எல்லாமே பைத்தியமாக தாங்க இருக்கும்னு இருப்பாங்க. ம்
அப்படி இல்லை நடுவர்களே, ஏங்க இப்படி கேட்குறீங்க அப்படின்னா, பைத்தியம் மாதிரி இன்னைக்கு பண்றவங்க தான் இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணி போட்டோம்னா தான் இந்த பைத்தியமும் அந்த பைத்தியமும் சேர்ந்து கப்புள் ரீல்ஸ் பண்ண முடியும், காசு சம்பாதிக்க முடியுன்றாங்கங்க.
அப்படின்னா பாரதிக்கெல்லாம் உடனே கல்யாணம் ஆயிருக்குமே. என்ன ஒன்று ரெண்டு பைத்தியம் பண்ணலாம், இப்போ எல்லாமே பைத்தியமாக பண்ணுச்சுன்னா ம்
இப்படிதானங்க நிறைஞ்சிருக்கு இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக. அதுல இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் ஃபேமிலின்னு ஒருத்தங்க இருக்காங்கங்க.
ம்
அவங்க பார்த்தீங்கன்னா தாய் வந்து பிள்ளைகளை திட்டும், பிள்ளைங்க வந்து தாயை திட்டும், தாய் வந்து பிள்ளைய தலைமுழுகும், பிள்ளைங்க வந்து தாயை தலைமுழுகும். இது எல்லாத்தையும் ரீல்ஸாக எடுத்து போடுவாங்க. அதையும் நம்ம உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை பார்க்கறதுனால பத்து காசுக்கு பிரயோஜனம் இருக்கா? கிடையாது. இதை பார்த்தோம்னா வீட்டில் சோறு பொங்க போதா? அதுவும் கிடையாது. ஆனாலும் இதை பார்த்துக்கிட்டே மன உளைச்சல் ஆக்கிட்டு இருக்கோமே நாம. இந்த வாழ்க்கை எப்படிங்க பட்டையை கிளப்பக்கூடிய ஒரு வாழ்க்கையா இருக்கும்? நான் ஒன்று கேட்குற நடுவர்களே, நீங்கள் சைட் அடிச்சதுண்டா?
இருக்கிறேன்.
சைட் அடிச்சதுண்டு?
சைட் அடித்தேன், அவங்க அப்பா வந்து செவிலி அடித்தார். அதோடு அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டு என் வேலையை பார்க்க வந்துட்டேன்.
எப்படி சைட் அடிச்சிருப்பீங்க? ஒரு காலேஜுக்கு போகும்போது இல்லை ஒரு கடைக்கு போகும்போதோ அப்படி பார்த்து அந்த பிள்ளை அப்படி கிராஸ் ஆகும்போது ஒரு பத்து கரப்பாம்பூச்சி அள்ளி உள்ளே போட்ட மாதிரி ஒரு கிளுகிளுப்பியாக இருந்திருக்கும்ல,
ம் ம் கரப்பாம்பூச்சி எதுக்குமா அங்கே வருது?
அப்படி போட்ட மாதிரி ஒரு உடம்புலாம் சிலுக்குள்ள நடுவு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கும்ல.
ஆமாம். ம்
ஆனால் இன்னைக்கு பாருங்க, யாராவது ஒரு பிள்ளை மேலே க்ரஷ் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை ஸ்னாப் சாட் வச்சிருக்கோம், டெய்லி ஃபோட்டோ போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த ஃபோட்டோக்கு நம்ம ஹார்ட் மட்டும் போட்டோம், சோலி முடிஞ்சு போச்சு. அந்த ஃபோட்டோ கீழே போய் நம்ம என்ன பண்ணணும்னா, so beautiful, so elegant, just looking like a wow அப்படின்னு சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சோலி முடிஞ்சு போயிடும். வேற ஒருத்தன் வந்து ஃபில் பண்ணிடுவேன். அதுக்காக வேண்டியே அவனை பொத்தி பொத்தி வளர்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு ஆண்களுக்கெல்லாம் வந்து காதல் பண்ணுறதுன்றது கயிறு மேலே நடக்கிற மாதிரி ஒரு டாஸ்காக இருக்கு நடுவர்களே. அதையும் தாண்டி கழுதையை காதலை பண்ணி அந்த பிள்ளை எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சிடணும்டான்னு குருவி கூடு கட்டுற மாதிரி சிறுக சிறுக சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணி காதல் அப்படியே கல்யாணத்துக்கு கன்வெர்ட் பண்ண போக டைம்ல ஒருத்தன் வருவான் சார், ஸ்லீப்பர் செல் மாதிரி. அவனுக்கு பேர் பாய் பெஸ்டின்னு பேர். ஏன் வர்றான் எதுக்கு வர்றானே தெரியாது, வந்துடுவான் சார். காதலர் இல்லாத நேரங்களில் ஒரு எமோஷனல் சப்போர்ட் தான். எங்கடா இருக்கீங்க நீங்கள்லாம்? உங்களை மாதிரி ஆண்கள்லாம் இங்கே இருக்கும் பொழுது எப்படா எங்கள் பசங்கள்லாம் நிம்மதியாக காதல் பண்ண முடியும்? இப்படி திரிகிறவங்க சட்டையை கிழிக்க தானங்க செய்வாங்க, எங்கிட்டு பட்டையை கிளப்பிட்டு போகிறது நடுவர்களே. அக்கா சொன்னாங்க, இன்னைக்கு பெண்கள் எல்லாம் செவ்வாய் கிரகத்தை நோக்கியே போய் கொண்டு இருக்கிறோம். செவ்வாய் கிரகத்தை நோக்கியெல்லாம் போகலாம்க்கா, இந்த நாத்தனார் வீட்டுக்கு வந்துச்சுன்னா வீட்டை தாண்டி வெளியே போக முடியலையேக்கா, அதுக்கு டார்ச்சரில் பெரிய டார்ச்சராக இருக்குது. அதை தாண்டி வரவே எங்களால் முடியல, இதில் எங்கே செவ்வாய் கிரகத்துக்கு போகிறது? கடவுள் வந்து நம்ம கடவுளுக்காக அடித்தா அது மொட்டை, கடவுளே நமக்கு அடிச்சா சொட்டை. சொட்டை வந்தவனுக்கு தானே தெரியும் அந்த வலி வேதனை என்னன்னு. நாலு முடியை போட்டு நம்ம மறைச்சு கவர் பண்ணி கொண்டு வரதுக்குள்ளேயே அவவே மனவேதனையில் சுற்றிக்கிட்டு இருக்கேன். முடியை நட்டு வைக்கவா இல்லை வந்து விக்கு வைக்கவான்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறவனுக்கு மத்தியில் உங்களுக்கு அவ்வளோ ஆயாசமாக இருக்குது. எங்களை கஷ்டத்தெல்லாம் பார்த்தா.
ம்
நடுவர் அவர்களே, ஒன்றும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு பன்னெண்டு நிமிஷம் பேசிட்டேன். அவன் பாவம் அத்தனை பாயிண்ட் வச்சிருந்தே பரிதாபம் உட்காந்துட்டேன். சார்
உங்களை பிளம்பரா ஆக்கிடலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க பாத்தீங்களா எதிரணியில இருக்கிறவங்கலாம்.
அதான் உண்மையில அன்னபாரதி பேசினா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
ஏன்
நிறுத்தினா அதை விட சந்தோஷப்படுவாங்க. டைம் அதில் அதுக்கு சொல்கிறேன்.
இல்லை நடுவர்களே, நாங்கள் வந்து பொதுக்கு பொதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடம்ப குறைச்சி சிம்ரன் மாதிரி சிக்கன் ஆகணும்டான்னு முடிவு எடுத்தேங்க. மனசுக்குள்ளே தான் முடிவெடுத்தேன். மனசுக்குள்ளே முடிவெடுத்தவொடனே எனக்கு ஒரு மெசேஜ், நர்மதா எனக்கு தெரியும் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு, நான் கூட எனக்கு ஆத்தாடி ப்ரப்போசல் ஒன்று வந்துருச்சு போல அப்படின்னு நினச்சி ஆனந்தமாக அந்த மெசேஜை பார்த்தேன். உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு தெரியும், நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாதுன்னு தெரியும், உடனே ஜொமேட்டோ ஆப் ஓப்பன் பண்ணு, என்ன ஆர்டர் பண்ணு, வாங்கி தின்னு அப்படின்னு பிரியாணி மெசேஜ் அனுப்புதுங்க எனக்கு. ஏங்க ஒரு பிரியாணியை மனசுல நினச்சதுக்கு மெசேஜ் அனுப்புது அப்படின்னா அப்போ உடனேக்கு பின்னாடி எவனோ உட்காந்து நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி ஃபோன் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கே. இந்த வாழ்க்கை எப்படி நிம்மதியான வாழ்க்கையாக இருக்க முடியும் சார்? ஒரு காலகட்டத்திலலாம் ட்ரையல் ரூமுக்கு போனோம் அப்படின்னா
இந்த பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றப்ப அந்த பிரியாணி கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லியா, சாப்பிடுங்க சார் டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குமா? நான் கொஞ்சம் சாப்பிட்டு தானே உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன். அவன் டேஸ்ட் பண்ணியிருக்கான்.
ஆ
ஆ இதை அவன் டேஸ்ட் பண்ணிக்க என்னமோ இதை சொல்லி நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் பாரு.
பாருங்க நடுவர்களே, இந்த மாதிரி காலகட்டம் எப்படி நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். நிறைவா ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கிறேன் நடுவர்களே. ட்ரையல் ரூம்க்கெல்லாம் முன்னாடி போனோம்னா கேமரா வச்சிருக்காங்களான்னு பார்த்து பார்த்து ட்ரெஸ் மாற்றின காலங்கள் போய் இன்னைக்கு கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு ட்ரெஸ் மாத்துற ஒரு காலகட்டத்தில் பெண்கள் மாறிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இத்தனை வேதனைகளை தரக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் சட்டையை கிழிக்க மட்டும்தான் செய்யுது. ஒரு காலத்திலையும் பட்டையை கிளப்பலை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நம்ம சத்யாவில் எல்லாம் வாங்கலாம், கை வீசு உங்கள் சத்யா.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நீங்க எதை கொடுத்தாலும் வாங்குவாங்க அண்ணாச்சி.
அப்ப நான் நல்லது தானே கொடுக்கணும். அதனாலதான் மிஸ்டர் கோல்டு தரத்திலையும் அளவுலயும் நோ காம்ப்ரமைஸ். நீங்களும் இதையே வாங்குங்க.
வாட்ஸ்அப் வழியாக ஆங்கிலம் கற்க English Cafe. WhatsApp now eight zero seven five nine double six one seven four.